ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில்_நீ_வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில்_நீ_வந்தது வாழ்வு பதினைந்து. கருவறை விட்டு உலகம் வந்த நொடி வீறிட்டு அழும் குழந்தை தாயின் ஸ்பரிசத்தில் மீண்டும் அமைதி கொள்வது போல் அவன் அண்மையில் அமைதி கொண்டது நந்தினியின் உள்ளம். பாலைவனத்தில் சொட்டு நீருக்காக தவித்தவனின் முகம் ஆகர்ஷிக்கும் முதல் மழைத்துளியைப் போல தன் மீது கொட்டி கொண்டிருக்கும் அவனது நேசத்தில் தாகம் தீர்த்து கொண்டிருந்தது நந்தினியின் காதல். மோனத்தில் கழிந்த அவர்களின் காதல் நிமிடங்களை காற்று சற்று பலமாய் வீசியதில் உதிர்ந்த பன்னீர் புஷ்பங்கள் ஆசீர்வதித்து கலைத்தது. நிமிர்ந்து அமர நந்தினி முயற்சிக்க கைகளை விலக்கிக் கொண்டு அவள் முகத்தை பார்த்தான் ஆதித்யா. கண்ணிமைக்காமல் சில நொடிகள் அவனையே பார்த்தவள் அவன் பார்வையில் மடியில் கோர்த்திருந்த விரல்களை பார்க்க ஆரம்பித்தாள். உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம அப்படி என்ன யோசனை இந்த குட்டி மூளைக்குள்ள? அவள் தலையை தட்டி ஆதித்யா கேட்க தலையை தடவிக்கொண்டவள் சிறு கோபத்தோடு அவனை பார்க்க அழகிய கவிதை போல தெரிந்தது அவனுக்கு. தலையில அடிக்கக்கூடாது வேகமாக நந்தினி சொல்ல, அப்புறம் சிறு சிரிப்போடு கேட்டான் ஆதித்யா. என்ன லந்தா? வெட்டி கொண்டு நந்தினி கேட்க, எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு மதுரக்கார பொண்ணுக்கிட்ட வந்து சிக்குவேன்னு காதலாக வந்தது ஆதித்யாவின் வார்த்தைகள். அவன் வார்த்தைகளில் சட்டென்று முகம் சூடாகி செஞ்சாந்தாய் சிவக்க அவளின் ஒவ்வொரு அசைவும் அவனை அள்ளிக்கொண்டது. அல்லது போ, அவளையே பார்த்து கொண்டிருந்த ஆதித்யா சொல்ல, என்ன என்று நிமிர்ந்து பார்த்தாள் நந்தினி. இந்த அஞ்சரை அடி உருவத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு அணுவும் என்னை அசைச்சு மொத்தமாக அள்ளிட்டு போகுது மனதில் இருந்து ஆதித்யா சொல்ல, இவ்வளோ பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்வேதா சொன்னதை வச்சு உங்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை எண்ணிடலான்னு நினச்சேன். இதுதான் நீங்களா? பிடித்த அவனை அறிந்து கொள்ள ஆசைப்பட்டு நந்தினி கேட்க, எனக்கு எதிரில் இருக்கிறவங்கள பேச விட்டு கவனிப்பேன். என் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பேசுவேன். எனக்குள்ள என்னென்னவோ பேசுவேன். அவன் வார்த்தைகளில் உயிரின் ஒவ்வொரு பூவும் மலர்ந்து மனம் வீசியது பெண்ணுக்குள். அது அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிய, செம்ம ஷார்ப். ஆதி சொல்கிற எந்த விஷயத்துக்கும் செகண்ட் டைம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் எதுவுமே தேவையில்லை போல மிஸ்ஸஸ் ஆதித்யா கிட்ட. கண்களை சிமிட்டி ஆதித்யா கேட்க, மிஸ்டர் நந்தினி கிட்ட அப்படி ஒரு தடவை கூட வார்த்தையா சொல்லவும் தேவையில்லை என்ற அவளின் பதிலில் முத்தாட தோன்றியது ஆதித்யாவிற்கு. நாள் பார்க்க சொல்லலாமா? ஆதித்யா கேட்க, எதுவுமே தெரியாதே, கொஞ்சமே கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பார்க்கலாமா? நந்தினி நேரம் கேட்க, தெரிஞ்ச கொஞ்சத்துக்கே அள்ளி கொஞ்சம் ஆசையாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா என் பாடு திண்டாட்டம். ஆதித்யா மெல்லிய குரலில் சொல்ல, ஆதித்யாவுக்கு திண்டாட்டம்னா நந்தினிக்கு என்ன கொண்டாட்டமா? தலை கவிழ்ந்து நந்தினி கூற, பின்ன எதுக்கு நேரம்? அவள் கரம் பற்றி தன் கைகளுக்குள் பொத்தி வைத்து ஆதித்யா கேட்க, அவன் கைகளுக்குள் பாந்தமாயிருக்கும் தன் கையை பார்த்து கொண்டே, ஒரு சின்ன வேலை இருக்கு என்றாள் காதலோடு. என்ன வேலையா? அவள் விரல்களை மென்மையாக நீவியபடி ஆதித்யா கேட்க, இப்போதான் வீட்டில் ஒரு பூதத்தை கிளப்பி விட்டுருக்கேன், அதை அடக்கி கட்டிட்டு சொல்றேன். தைரியமாய் வந்தது நந்தினியின் வார்த்தைகள். அவள் சொல்லிய விதத்தில் குறும்பு புன்னகை இதழ்களில் தோன்ற, ரொம்ப பெரிய பூதமோ? கண்களை விரித்து ஆதித்யா கேட்க, அவன் கைகளுக்குள் இருந்த தன் கரத்தை காட்டியபடி, கொஞ்ச நேரம் முன்ன ரொம்ப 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 பெருசாக தெரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ இந்த நொடி தூசியை விட ரொம்ப சின்னதாக தெரியுது என்ற அவளின் வார்த்தைகளில் கர்வம் கொண்டது ஆதியின் உள்ளம். அப்போ எதுக்கு அதுக்கு நேரம்? விடாமல் அவளை சேர ஆர்ப்பரிக்கும் உள்ளத்தோடு ஆதித்யா கேட்க, அப்பாவியான தாயும் தந்தையும் கண்களுக்குள் வந்து போக, எனக்கு அது சின்னது, ஆனா ஃபேமிலிக்கு என்று அவர்களை எண்ணிச் சொன்னாள் நந்தினி. அவள் சொல்ல வருவதை உணர்ந்து கொண்டவன், சரி எவ்வளோ நாள் என்று கேட்டான் தன் காரியத்தில் கண்ணாக. சொல்றேனேப்பா, தவிப்பாக அவள் சொல்ல, சீக்கிரம் சொல்லுடி, அவளுக்கும் மேலான தவிப்போடு வந்தது அவன் குரல். என்னவா அவ்வளோ அவசரம், கூடவே தானே இருக்க போறீங்க? முகம் பார்த்து நந்தினி கேட்க, பதில் நான் சொல்லிடுவேன், ஆனா நீ பயந்துடுவியே என்றவனின் குரலில் புது பாவம் தெரிந்தது அவளுக்கு.
இன்னைக்கு தான் பார்க்குறேன், இப்போ தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன், நீ போன நிமிஷம் தான் ஓகே பண்ணியிருக்க. இது எதுவுமே என் மனசுக்கு தெரியலை. பார்க்காத வரைக்கும் இத்தனை சேட்டல் இல்லை. உன்னை பார்த்த நிமிஷத்துலேருந்து பாடா படுத்தி எடுக்குது ஹார்மோன்ஸ் எல்லாம். உண்மையை சொல்லணும்னா உன் கண்ணை மட்டும் பார்த்து என்னால் பேச முடியலடி. என்னையும் மீறி கழுத்துக்கு கீழே போகிற பார்வையை தடுக்க முடியலை. இதை எப்படிடி நான் உன்கிட்ட சொல்லுவேன்? எனக்கானவளுக்காக சேர்த்து வச்ச எல்லா ஆசையும் எல்லை தாண்டி போக சொல்லுது. ஆனால் உன் மேலே நான் வச்சிருக்க காதலுக்கும் எங்கள் அம்மாவோட வளர்ப்புக்கும் அதெல்லாம் அழகில்லையே. மனதுக்குள் அவளிடம் பேசியவன் வாய் திறந்து சொல்லவில்லை. இத்தனை நாட்கள் அவன் வாழ்ந்த வாழ்க்கையில் கடைபிடித்த கண்ணியத்தால். அப்படி என்ன தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு நந்தினி கேட்க, பயந்துடுவேன்னு சொல்றேன், ஆனாலும் பயமில்லாம கேட்குற? மீண்டும் அவன் தலையில் தட்டி ஆதித்யா சொல்ல முறைத்தாள் நந்தினி. அம்மாடியோ, பயமா இருக்கு. இதே பார்வை அந்த பூதத்துக்கிட்டையும் காட்ட வேண்டியது தானே, பயந்து ஓடிடும்ல? கிண்டலாக ஆதித்யா சொல்ல ரத்னவேல் பேசிய வார்த்தைகள் நினைவிற்கு வந்தது நந்தினிக்கு. பூதமா இருந்தா அடக்கி கட்டிடலாம், அது ஒரு டிரைனேஜ் சாக்கடை. கண்களில் கோபம் மின்ன நந்தினி சொல்ல, என்னடி என்ற ஆதித்யாவின் குரல் அழுத்தம் பெற்றிருந்தது. அந்த குரலில் தலை கவிழ்ந்தவள், அண்ணனோட ஒய்ஃப் தம்பிக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க வீட்டில். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவன் எனக்கு கால் பண்ணான். நான் இன்னொருத்தரை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், அதனால் கொஞ்சம் மோசமாக என்றவள் கண்களில் மீண்டும் கண்ணீர் திரண்டுவிட கண்களை சிமிட்டி உள்ளே இழுத்து கொண்டவள், ரொம்ப தப்பாக பேசிட்டான். அவன் பேசுனது பிரச்சனை இல்லை, இதை வச்சு வீட்டில் என்ன கலவரத்தை உருவாக்க போகிறாங்களோன்னு நினச்சாதான் எரிச்சலாக வருது என்று சொல்லி முடித்தவள் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்க்க கல்லாய் மாறியிருந்தது அவன் முகம். அவன் முகத்தை கண்டு எச்சில் விழுங்கியவள், பெரிய பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துப்பேன். அவன் கைகளுக்குள் இருந்த தன் கைவிரல்களால் அவன் விரல்களைப் பற்றி இறுக்கமாக கோர்த்து கொண்டு நந்தினி சொல்ல, ஒன் வீக் டைம், அதுக்கு மேலே முடியாது, தீர்மானமாக வந்தது ஆதித்யாவின் குரல். என்னப்பா என்று பாவமாக நந்தினியும் கேட்க, யார் போனாட்டிக்கு யார்டி கல்யாணம் பேச என்றவனின் பல்லை கடித்த வார்த்தைகளில் அடக்கப்பட்ட ஆத்திரம் அப்பட்டமாக தெரிந்தது. ஆதி தன் இரு கைகளாலும் அவன் ஒற்றை கையை பற்றி இறுக்கமாக அழுத்தி பிடிக்க, just one week time, that's it, அதுக்குள்ள உன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கோ, அடுத்த வாரம் அம்மா அப்பா உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. பேச்சு முடிந்தது என்ற விதமாக அவன் எழுந்து நிற்க உடன் எழுந்தாள் நந்தினியும்.
கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டியா என் பக்கத்தில் உட்காந்து என்னை பற்றி கொஞ்சம் என்ன முழுசாக தெரிஞ்சுக்கோ. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா டைம் கொடுத்துட்ருக்க முடியாது என்றவனின் வார்த்தைகளில் வாயடைத்து போய் நின்றாள் நந்தினி. அவள் அசைவற்ற நிலையை கண்டவன் உள்ளம் அந்த நிலையிலும் அவளை ரசிக்க சோர்ந்த முகம் கண்களில் பட்டு மனதில் பதிந்தது. பத்து நாள் சாப்பிடாம பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருக்க, இதுக்கே அவனை என்றவன் பற்களை கடித்து கோபத்தை அடக்கி, ஆஃபீஸ் போகிற ஐடியா இருக்கா இல்லையா என்று கேட்டான். அப்பொழுதுதான் அலுவலகத்திலிருந்து யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் தான் வந்தது நினைவுக்கு வர அலைபேசியை தேடினாள் நந்தினி. அது உயிரை இழந்து ஆதி எழுந்ததும் உடன் சட்டென்று எழுந்து நின்றதில் அவள் காலடியில் கிடந்தது. வேகமாக குனிந்து அதை எடுத்தவள் உயிர்ப்பிக்க அடுத்த நொடி வந்து குவிந்தது குறுஞ்செய்திகளும் தவறவிட்ட அழைப்பிற்கான அறிவிப்புகளும். தலையில் அடித்து கொண்டவள் தவறவிட்ட அழைப்புகளை அவசரமாக ஆராய அத்தனையும் வீட்டில் இருந்தும் ஸ்வேதாவிடமிருந்தும் வந்திருந்தது. அலுவலகத்திலிருந்து யாரும் அழைக்கவில்லை என்று உணர்ந்தவள் வேகமாக பெருமூச்சு ஒன்றை விட்டு தன்னை ஆசுவாசமாக்கி கொண்டு குறுஞ்செய்திகளை ஆராய, பிஎல்டிஎல் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன், பொறுமையாவே வாடி, என்ஜாய் your டே என்ற ஸ்வேதாவின் குறுஞ்செய்தியும் அதற்கு கீழ் கண்ணடிக்கும் குழந்தைகளின் ஸ்டிக்கர்களும் கண்ணில் பட நந்தினியின் இதழ்களில் மென் புன்னகை. டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போகணும் நந்தினி புன்னகையோடு சொல்ல, சாப்பிட்டு போகலாம் அதிகாரமாய் வந்தது ஆதித்யாவின் வார்த்தைகள். பசியோடு இருந்த நந்தினியின் முகம் அவனை வாட்ட அதட்டல் தானாக வந்தது அவன் வார்த்தைகளில். டைம் ஆயிடுச்சுப்பா கொஞ்சலாய் கெஞ்சினாள் அவனது பெண். உன்னை பார்க்கறதுக்காக சாப்பிடாம வந்தேன். அவளின் தாய்மையை தட்டிவிட சரியாய் வேலை செய்தது அவன் யோசனை. என்ன இன்னும் சாப்பிடலையா? ஏங்க? சரி வாங்க சாப்பிடலாம் நந்தினி சொல்ல, கேர்ள்ஸ் ஆல்வேஸ் கேர்ள்ஸ், பசிக்குதுன்னு சொன்னால் என்ன வேலையாக இருந்தாலும் போட்டுட்டு வந்துடுவாங்க மனதிற்குள் நினைத்தவன் வியந்துதான் போனான் பெண்களின் தாய்மையை எண்ணி. ஆனாலும் இப்போ டைம் ஆகலையா இடக்காக கேட்டது அவனது வாய். டைம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்க வாங்க உரிமையாய் அவன் கைப்பற்றி அவள் அழைக்க அவளையும் அவள் பற்றியிருந்த தன் கரத்தையும் பார்த்தவன் முகத்தில் பளிச்சென்ற புன்னகை. எந்த நம்பிக்கையில் என் கையை பிடிச்சிட்டு வர? நடந்து கொண்டே ஆதித்யா கேட்க, நின்று நிமிர்ந்து அவன் முகம் பார்த்து விழிகளுக்குள் தன் பார்வையை செலுத்தி, என்ன நானே ஏமாத்திக்க மாட்டேங்கிற நம்பிக்கை. இன்னைக்கு தான் பார்த்து இப்போ தான் உங்க கூட பேசுறது போல இல்லை, ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து வர்ற போல ஒரு பந்தம், ஒரு ஃபீல். உங்களை வேறொரு ஆளாக ஏனோ என்னால் என் மனசால் நினைக்கவே முடியலை.
இருபத்தெட்டு வயசாயிடுச்சு. இந்த நிமிஷத்துக்காகத்தான் இத்தனை நாள் என்னோட தேடல் இருந்தது போல ஒரு உணர்வு. இன்னைக்கு என் வாழ்க்கை நிறைவானது போல ஒரு சந்தோஷம். இப்படி சொல்லிட்டே போகலாம். அவன் கேட்ட கேள்வியை மனதில் வாங்கி மனதால் உணர்ந்து வார்த்தைகளால் அவள் வடிக்க, வார்த்தைகள் மாறாமல் தன்னை போல் அவளும் உணர்ந்ததை எண்ணி ஆனந்தித்தது ஆதியின் உள்ளம். அலுவலகத்திற்கு அருகிலேயே இருந்த உணவகத்திற்கு வந்து மேஜையில் அமர்ந்தவர்கள் உணவுகளை சொல்லிவிட்டு மீண்டும் மற்றவர் முகம் பார்க்க, கண்டிப்பாக ஒன் வீக் தான் டைம், அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கொடுக்க முடியாது. எவ்வளோ சீக்கிரமாக கல்யாணத்துக்கு நாள் வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வைக்க சொல்ல போகிறேன் அம்மா கிட்ட. எல்லாத்தையும் பார்த்து முடிவு பண்ணிட்டு தான் அங்கே வீட்டுக்கு வருவாங்க. சமத்தா ஓகே சொல்லி என் கையால் தாலி வாங்கி என்கிட்ட வந்துடுடி ப்ளீஸ். அவள் வார்த்தைகளின் தாக்கமாய் அவன் இதழ் மொழிய, நான் கட்டினா நீங்கள் வாங்கிக்க மாட்டீங்களா? குறும்பாய் கேட்டது நந்தினியின் இதழ்கள். இது கூட நல்லா இருக்கே, என்னென்ன கர்மத்தையோ கல்யாண ட்ரெண்டுன்னு பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம புதுசாக பண்ணுவோம், கண்டிப்பாக நீ கட்டுற. ஆதித்யாவும் இயல்பாய் அதை ஏற்றுக்கொள்ள விழிகள் விரிந்தது நந்தினிக்கு. ஏய் என்னப்பா சொல்கிறீங்க, நான் விளையாட்டுக்கு சொன்னேன். நந்தினி சொல்ல, நீ கேட்டா இல்லைன்னு எதுவுமே என்கிட்ட இல்லை, ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு டைம் மட்டும் கேட்காத பேபி என்றான் ஆதித்யா ஆழமான குரலில். அவன் காதலில் நிகழ்ந்த உள்ளத்தை உழுக்க காத்திருக்கிறது காலம் என்பதை அறியாமல் ஒருவரில் மற்றொருவர் கட்டுண்டு இருந்தனர் காதலில்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.